1 சாமுவேல் 1வது அதிகாரம் 19வது வசனம்.
அவர்கள் அதிகாலையில் எழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டு ராமாவில் இருக்கிற தங்கள் வீட்டுக்கு திரும்பி போனார்கள். எல்கானா தன் மனைவியாகிய அன்னாளை அறிந்தான். கர்த்தர் அவளை நினைத்தருளினார். சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு
19வது வசனம். இத்தனை வருஷம் பண்ணிட்டு இருந்ததை தான் 19வது வசனத்திலே பண்றாங்க. இத்தனை வருஷம் செஞ்சதை தான் 19வது வருஷத்துலயும் வசனத்திலையும் செய்யறாங்க. He slept with Hannah வசனம் போடுது. இதற்கு முன்னால என்னுடைய நோக்கம் கர்த்தருடைய ராஜ்யத்தை குறித்ததோ கர்த்தருடைய இருதயத்தை குறித்ததோ அலைன் ஆகாம சுயநலவாதியா நான் யோசிச்சிருந்தனால ஆக்டிவிட்டி அநேகமா இருந்துச்சுங்க, ஆனா கனி இல்லை. ஆனா எப்போ ஆண்டவரே இது என்னுடைய ஊழியம் அல்ல, இது என்னுடைய சபை அல்ல, இது உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக உம்முடைய ராஜ்யத்திற்காக நான் ஜனங்களை உருவாக்க வேண்டும், எழுப்புதல்ல நிற்கக்கூடிய செயல் வீரர்களை உருவாக்க வேண்டும் என்று உனக்கு 50 பேர்ல 20 பேர் உன்னை விட்டு போனாலும் அந்த 30 பேரை உருவாக்கக்கூடிய இருதயம் உனக்கு இருந்தா ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு அத்தனை வருஷம் பிறக்காத குழந்தையும் பிறக்கும், அதுக்கு மேல 3 பிள்ளையும் பிறக்கும், அதுக்கு முன்னால 2 பொண்ணும் பிறக்கும். ஆனா ஏன் ஆவிக்குரிய மலட்டு தன்மை இருக்குன்னா, இவ்வளோ ஆக்டிவிட்டி இருந்தோம் உன்னுடைய நோக்கம் என்னுடைய நோக்கத்தோட அலைன் ஆகல. சபையே, ஊழியக்காரனே, நீ எவ்வளவோ பிரயாசப்பட்டோம், உன்னுடைய வாழ்க்கையில கனி இல்லாததுக்கு காரணம், உன்னுடைய சபையில கனி இல்லாததுக்கு காரணம், உனக்கு பிரேக் த்ரூ வராததுக்கு காரணம், உனக்கு ஒரு பெரிய சபையை கட்டணும்னு பாக்குற, உனக்கு சபைகள் எண்ணிக்கை ஜாஸ்தியாச்சுன்னா எல்லாரும் உன்னை மதிப்பாங்கன்னு பாக்குற, 4 சர்வீஸ் நடத்தணும்னு பாக்குற, சபை இடம் பெருசா வாங்கணும்னு பாக்குற, இப்படி கட்டணும்னு பாக்குற. எழுப்புதல் சீசன்ல ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய நோக்கத்துக்கு அலைன் ஆகலனா நீ என்னதான் ஆக்டிவிட்டி செஞ்சாலும் உன்னுடைய கர்ப்பத்தில் கனி வராது. ஆனால் எப்பொழுது உன்னுடைய இன்டென்ஷனை, உன்னுடைய மோட்டிவை என்னுடைய பலிபீடத்துல வந்து ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்திற்காக என்னுடைய எல்லாவற்றையும் தருகிறேன் என்று சொல்லுகிறாயோ, அப்போ ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். இதுல நல்லா புரிந்து கொள்ளுங்க, அவளுக்கு இதுக்கப்புறமா குழந்தை பிறக்குமான்னு தெரியாது. இந்த குழந்தை தங்குறதுக்கு இத்தனை வருஷம் ஆச்சு. ஏப்ரஹாம் மாதிரி தான்.
இதுக்கப்புறமா உணர்த்தம் பிறப்பானான்னு தெரியாது, வயசாயிடுச்சு. ஆனா எந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டானா, நீர் தான் ஆண்டவரே முக்கியம், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம் ஆண்டவரே. என் தேவ பிள்ளைய நான் சொல்றேன், என்னால் உன்னை உசுப்பேத்துட்டு போக முடியும். ஆனா எழுப்புதல் சீசன்ல சின்ன சபையாக இருக்கலாம், பெரிய சபையாக இருக்கலாம், ஆண்டவர் உனக்கு இது தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். உன்னுடைய விருப்பத்தை, உன்னுடைய ஆசையை, உன்னுடைய காரியங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் விட்டுவிட்டு, உம்முடைய நோக்கம் எனக்கு பெருசு, உம்முடைய ராஜ்யம் எனக்கு பெருசு, எனக்கு இதுக்கு மேல ஆண்டவரே ஆசீர்வாதம் வருமா இல்லையான்னு தெரியல, எனக்கு இருக்கக்கூடிய இந்த 20 பேரை நான் உருவாக்கி அவனை அனுப்பிவிட்டா எனக்கு எங்கெந்த ஆத்துமாக்கள் வருவாங்கன்னு தெரியாது. ஆனால் நீ ஆண்டவருக்கு சமர்ப்பித்து பாரு, 20ஐ 2000 ஆண்டவர் மாற்றுவார். இதை தீர்க்க தரிசன வார்த்தையாக எடுத்துக்கொள். கர்த்தர் உன் சபையில ஒரு எழுப்புதலை தருவார். உன்னுடைய விசுவாசிகள் ஆண்டவருக்காக ஜனங்களை கொண்டு வருவார்கள். அற்புத அடையாளங்கள் உன்னுடைய விசுவாசிகள் மூலமாக செயல்படுவதை நீ காண்பாய். ஆனால் பலிபீடத்தில் ஊழியத்தை வை.